வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். அஹ் பெரியவர்களுக்கு வணக்கம் வணக்கம். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. என்னுடைய முதல் மேடை, அதனால் ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சிருங்க. இது வந்து சிறை. இதில் நான் நடிகர்களை பற்றி நிறைய பேசணும்னு நினச்சேன். நிறைய நம்பர்ஸ் இருக்குது, சொன்னாக்கா நான் மறந்துடுவேன். கேரக்டர்ஸ் நேம் தான் ஞாபகமாக இருக்குது, பேப்பரை வச்சிட்டேன். அஹ் இது வந்து சிறை வந்து உண்மை மனிதர்களை பற்றின கதை. தமிழ் என்கிட்ட முத முதல்ல சொல்லும்போது இப்படியான ஒரு பேக்ரவுண்ட்குள்ளே இது ஒன்று இருக்குன்னு சொன்னார். சரி, அதை நம்ம ஒர்க் பண்ணுவோம் அப்படின்போது அது அப்படி விரிஞ்சிருச்சு. சார் அப்பப்போ ஒன்று சொல்லுவார், ஒரு கதை வந்து அதுவாக தன்னை தானே இது பண்ணிக்கணுவார். அது இந்த கதையில் நடந்தது. எனக்கு டெக்னீஷியன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே நடந்தது. அப்புறம் ப்ரொடியூசர் லலித் சார் அஹ் தமிழ் சொல்லும்போது அவர் வந்து வெற்றி சாரோட அசிஸ்டன்ட்னா எனக்கு ஓகே தான், நீங்கள் யாரை கை காட்டுறீங்களோ ஓகேன்னாரு. அவர் அதே மாதிரி என்னை நம்பினார். நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். ஃபிலோ, எடிட்டர் ஃபிலோ, அவர் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியான டெக்னீஷியன்ஸ். நீங்கள் என்ன வேணாலும் அவர்கிட்ட சஜஷன் பண்ணலாம், என்ன வேணாலும் கேட்கலாம், சண்டை போடலாம், அந்த மாதிரியான ஒரு ஆள். அதுக்கப்புறம் ஜஸ்டின், ஜஸ்டின்ட்டும் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம ஃபஸ்ட் படம் டேரக்டர், நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஜஸ்டின் அதை பற்றி எதுவும் கவலைப்படல. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்ன வேணால் இது பண்ணுங்கள், நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணார் ஜஸ்டின். ரொம்ப thanks Justin. அப்புறம் ஆர்ட் டைரக்டர், ஆர்ட் டைரக்டர் ஜ ராகவன். ராகவன் வந்து என்னோடய காலேஜ் ஜூனியரு, ரஞ்சித் எனக்கு தெரியும், ஜூனியரு. அதனால் எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் என்ன நினைக்கிறேனோ ராகவன் அது பாட்டு பண்ணிகிட்டே இருப்பார். காசு வருது இல்லை அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். ராகவன் வந்து அவர் பாட்டு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு எனக்கு. அப்புறம் சூரி, எனக்கு இந்த நடிகர்களுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது, நடிகர்களோட பழகிறதுன்றது வந்து எனக்கு ரொம்ப பெருசாக பழக்கம் இல்லை. அதை நான் சூரிக்கிட்ட கொடுத்துட்டேன். வந்து இந்த பசங்களை எப்படி செட் பண்ணணும், என்னவா இது பண்ணணும், அது வந்து எந்தெந்த நடிகர்களுக்கெல்லாம் தேவைப்படுதோ அது எல்லாமே வந்து சூர்யா அதை பார்த்துக்கிட்டாரு. அவங்கள என்னை செட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. நான் செட்டில் அவங்கள வேலை வாங்கிட்டேன். அது வரைக்கும் நன்றி சூரிக்கு, ரொம்ப நன்றி. காஸ்டியூம் டிசைனர் வர்ஷினி, அவங்க இந்த படம் பார்க்கும்போது இந்த இந்த இதில் இந்த பீரியடில் இருக்குது அப்படின்னாக்கா அது காஸ்டியூம் டிசைனர் சூரிய வர்ஷினிக்கு ரொம்ப இது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டெக்னீஷியன்ஸும் அவங்கவுங்க வேலையை அவங்க சிறப்பாக பார்த்துருக்காங்க நான் நம்புகிறேன். நடிகர்கள் நடிகர்கள் வந்து ஒரு ஒருத்தராக நான் சொல் சொல்ல முடியல. ஸோ அதனால் அது தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா நடிகர்களுமே எனக்கு ரொம்ப நெருக்கமான நடிகர்கள். ஏன்னா என்னென்னா நம்ம டார்ச்சர் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு வந்து டார்ச்சர் மீன்ஸ் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட டைமில் அந்த படத்தை நான் முடிக்கணும். ஸோ அதுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க அவ்வளோ எனக்கு ஒத்துழைச்சாங்க. ஸோ அந்த நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. விக்ரம் பிரபு சார், விக்ரம் பிரபு சார் வந்து எனக்கு ரொம்ப அவர் கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். என்னென்னா முதல் படம் டேரக்டர். ஸோ விக்ரம் பிரபு சார் வந்து எனக்கு முன்ன சொன்ன மாதிரி தான் எனக்கு நடிகர்களோட நான் கொஞ்சம் பழகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவர் என்னை கம்ஃபர்ட் பண்ணார். ஸோ அந்த வகையில் அவர் பயங்கரமாக இது பண்ணார். அப்புறம் இந்த கேரக்டர், இந்த கதிரவன்ற இந்த கேரக்டரை வந்து நான் அவர் வந்து சார் ஒன்றுமே இல்லை, உங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துருங்க போதும்.
அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு எனக்கு. என்ன ஒரு மெச்சூர்டாக இருக்கணும் அந்த அந்த படத்தில் ஒரு மெச்சூர்டான ஒரு ஆக்டர், ஒரு ஏட்டு. ஸோ வந்து அதை நீங்கள் சரியாக பண்ணிவிடுங்க. அவர் அது அது வந்து அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டார், அதுக்காக வெயிட்டு போட்டார், அதை சரியாக அவர் பண்ணிட்டார். அது அதுக்கு நன்றி சார். அக்ஷய் அக்ஷய் வந்து தமிழ் சொன்ன மாதிரி தான் நினச்சிருந்தா ஒரு நல்ல வே வேற ஒரு இதுக்குள்ளே போயிருக்கலாம். பட் ஆனால் அந்த கதைக்குள்ளே வந்தது லலித் சார் பண்ண இது. லலித் சாருக்கு உண்மையிலேயே கதை நாலேஜ் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அவர் இதை நம்பினார். அக்ஷய் நான் காட்டும் போதே இப்படி தான் வரும்போது கொஞ்சம் உடம்பெல்லாம் போட்டு ஒரு மாதிரி இதுவாக பில்டப்பாக வந்தாப்புல, எல்லாம் வேண்டாம், போய் உடம்ப இது பண்ணு, நார்மலாக வா, ஊரில் இருக்க பசங்களை பாரு, எல்லா ஏரியா பசங்களை கொஞ்சம் பேரை பாரு அப்படின்னு. அதுக்கு சூரி பயங்கரமாக ஹெல்ப் பண்ணார். உடம்ப குறைச்சாரு, வந்தார், தாடி மீசை விட்டோம், நல்லா இருந்தது. ஸோ இது பண்ணோம். அனிஷ்மா அனிஷ்மா நான் மலையாளத்தில் படம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம இங்கே இங்கே பார்த்தோம். எனக்கு முகமாக பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு இன்னசென்ட் தேவைப்பட்டது. அனிஷ்மாட்ட அனிஷ்மாவை பார்த்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ஒரு நாள் சார்கிட்ட கேட்டேன், காமிச்சேன், சார் இந்த பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கணும்? சார் கரெக்டாக சொன்னார், வயசு. சார் மட்டும் சார் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க? இல்லை இல்லை தெரியுதுடா அப்படின்னாரு. ஆனால் மற்ற யாருக்குமே மற்ற யாருமே அனிஷ்மாவுடைய அந்த இது சொல்ல முடியாது. ஸோ அனிஷ்மாவுக்கு ரொம்ப நன்றி. அனந்தா அனந்தா வந்து நம்ம ஆடிஷனில் செலக்ட் பண்ணோம். ஆடிஷன் வந்தாங்க, வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு அவங்களுக்கான ஆடிஷன் வச்சோம், செலக்ட் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ நான் எப்போதும் எனக்கு என்ன என்ன எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு, என்னவா இருக்குன்னா ஒரு போலீஸ் இப்போ எனக்கு அந்த அனித் அனந்தா பிடிச்சிருந்துச்சி. நான் தமிழ்கிட்ட அனுப்பிச்சேன். ஏன்னா தமிழ் தான் அந்த கேரக்டரை பார்த்துருக்காரு. ஸோ தமிழ்கிட்ட அனுப்பிச்சேன். ஓகே, அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஓகேங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. அதனால் அந்த வகையில் தமிழுக்கு ஒரு நன்றி. அப்புறம் வெற்றி சார், நான் வெற்றி சாரை சொல்லணும். என்னென்னா இது வந்து வெற்றி சாருக்கு வந்து என்னென்னா நாங்கள் வந்து ஒரு நான் வீட்டில் இருந்ததோட நான் ஒரு ஆல்ரெடி ஒரு பேட்டில் சொல்லியிருக்கேன், வீட்டில் இருந்ததோட வெற்றி சார் கூட இருந்தது தான் ஜாஸ்தி. ஏன்னா twenty four two into seven வேலை, எப்போதும் நாங்கள் அவர் கூடவே இருப்போம், அவர் கூடவே தான் இது பண்ணுவோம். ஸோ அப்போ என்னவா இருக்குன்னா எங்களுக்கு வேறு எதுக்குமான டைமே இல்லை. வெளியே சுற்றுறதோ நான் இது பண்ணுறதோ எந்த டைமும் இல்லை. அந்த ஆஃபீஸுன்றது வந்து ஒரு வீடு மாதிரி, நினச்சா படிச்சுக்கிட்டு இருக்கலாம், எழுதலாம், என்ன ஒன்றாலும் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே பண்ணலாம். அது அங்கே நான் அங்கே தான் நான் உட்காந்து என்னுடைய ரெண்டு கதைகளையும் எழுதியிருக்கேன். ஸோ அந்த ஸ்பேஸு முத முதல்ல நான் பார்த்த ஒரு பெரிய பில்டிங் அதுதான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளோ பெரிய பில்டிங் நான் பார்த்ததில்லை. பார்த்ததில்லை மீன்ஸ்னால் அந்த உள்ளே போய் பழகில்லை. ஸோ அப்படியான ஒரு இடமா எனக்கு அந்த ஸ்பேஸை அவர் கொடுத்தாரு. நைட்டு ரெண்டு மணிக்கு நீங்கள் உட்காந்து எழுதுனாலும் எழுதலாம். ஸோ அந்த மாதிரியான ஸ்பேஸ் அது. அது ரொம்ப புக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல அப்படி அப்படி எங்களுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்தாரு. ஆனால் அங்கே போகிறதுக்கு எனக்கு வந்து ரஞ்சித் அண்ணன் தான் இது பண்ணார். ஏன்னா ரஞ்சித் அண்ணன் தான் சார் உங்ககிட்ட வர வேண்டியது. முத முதல்ல ரஞ்சித் அண்ணன் தான் கூப்பிட்டு கேட்டாங்க. ரஞ்சித் அண்ணன் என்ன அனுப்பிச்சார், சும்மா இருக்கேன், நீ ஃப்ரீயாக இருக்கியாடா போய் பாடுறா ஒரு டேரக்டர்னாரு. அங்கேருந்து ஒருத்தர்கிட்ட போனோம், அங்கேருந்து அப்படியே உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணது. ஸோ அது வந்து என்னென்னா லேட்டாக தான் நம்ம படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் ஒரு சந்தோஷமான விஷயம் தான், சரியான படத்துக்குள்ளே அதை வந்திருக்கோம் அப்படின்னு. அக்கா ஆர்த்தி அக்கா ஆர்த்தி அக்கா வந்து எப்படின்னா எனக்கு ஒரு அக்கா தான். எங்கள் எனக்கு வந்து நான் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு பசங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் அக்காவை பார்க்குறேன். ஏன்னா அவங்க எனக்கு பயங்கர சப்போர்ட். ஆர்த்தி அக்காவும் சரி, வந்தனா அக்காவும் சரி, எனக்கு பயங்கர சப்போர்ட்டு. நான் எப்போதும் பார்த்துக்கிட்டே அவங்க பார்த்து நான் வளர்ந்த பையன். ஏன்னா நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக சார் கூட இருக்கேன். அப்போதுலேருந்து இப்போ வரையும் அவங்க என்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் எல்லா ஃபங்க்ஷனுக்குள்ளேயும் அவங்க இருக்கணும்னு ஆசைப்படுவேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா. அப்புறம் இங்கே வந்திருக்க எல்லாருமே மா பெரிய பெரிய ஆட்கள். எனக்கு வந்து தானு சார், தானு சார்கிட்ட நான் போய் கதை சொல்லியிருக்கேன். தானு சார் ரொம்ப ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இது ஒரு நம்பிக்கையான இது. ஒரு சின்ன பசங்க கூட பார்க்க மாட்டார். அவர் உட்காந்து வச்சு பேச வச்சு அவர் அதை ரசிப்பார். சரி நீங்கள் பேசுங்க, நான் நல்லா ஒரு இது இருந்துச்சு எனக்கு. தானு சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரஞ்சித் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு இந்த என்னுடைய காலேஜில் சீனியர் சீனியர் வந்து ஒரு காலேஜ் நம்ம நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்ல. அவருடைய வாய்ஸ் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான வாய்ஸாக இருக்குது. சாரோட வாய்ஸ் ரொம்ப முக்கியமான வாய்ஸாக இருக்குது. இப்போ அங்கேருந்து நம்ம ஒரு ஒன்று வரோம் அப்படின்னும் போது நமக்கு அது வந்து ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த படத்துக்குள்ளே ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை நான் சரியாக செஞ்சுருக்கேன் நான் நம்புகிறேன். ஏன்னா வேறு கண்டி கட்டாயம் நம்ம வந்து தவறான இதுக்குள்ளே போக மாட்டோம். அப்படி போகவும் வாய்ப்பு இல்லை, நான் போக மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த எனக்காக சிறப்பாக ப ஒரு பார்வையை ஏற்படுத்தி கொடுத்தது இருக்குல்ல, ஒரு சமூகத்து மேலே இருக்க ஒரு பார்வையை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து நம்ம கூடுற பழகிற மனிதர்கள் தான். அதை வந்து நான் அதிகமாக நான் இருந்தது வந்து வெற்றி சாரோட. வெற்றி சாருக்கு என்னவா சுற்று போட்டாலும் அந்த பார்வை மாறாது. அதனால் அவருக்கு அவருடைய பார்வை ரொம்ப முக்கியமான பார்வை. அந்த பார்வையோட நானும் இயங்குறதுன்றது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. மற்றபடி எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து சினிமாவில் எனக்கு, ஏன்னா எங்கள் அம்மா வந்து சினிமா பற்றி எதுவுமே தெரியாது. யார்கிட்ட வேலை செய்கிற அப்படின்னா வெற்றி மாறன்னா தெரியாது. ஸோ எந்த நடிகர்களை பற்றி அவங்க பெருசாக தெரியாது. ஏன்னா அவங்க வந்து பட் ஆனால் மாதமான சம்பளம் கொடுத்துட்டோம்னா சந்தோஷம். ஸோ அது ஒரு பெரிய இது எனக்கு வந்து எங்கள் அம்மா மேலே வந்து அவ்வளோ ஒரு இது. அவங்க சினிமாவில் நான் என்ன பண்ணுறேன்றது அவங்களுக்கு தெரியாதனாலும் ஏதோ ஒன்று பண்ணுறான் இவன், ஏதோ ஒன்று போகிறான் அப்படின்றது இருந்துச்சு. அந்த நம்பிக்கை அது ரொம்ப முக்கியமானது. எங்கள் அப்பா இல்லை, பட் ஆனால் அந்த இடத்துல எங்கள் அம்மா வந்து அதை எனக்காக அதை நின்று பார்த்தது. ஸோ நான் போக வேண்டிய எல்லா விஷயத்துக்கும் எங்கள் அம்மா போய் நின்னது. ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப முக்கியமாக அவங்க பெரிய சப்போர்ட்டாக எனக்கு இருந்தாங்க, இருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. மற்றபடி என்ன மற்ற நண்பர்கள், என்ன காலேஜ் படித்த என்னுடைய காலேஜ் கூட படித்த நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாரும் என்னென்ன நம்ம எப்போல்லாம் ஒரு ஒரு காலகட்டங்களில் நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக பிரச்சனை வரும். எல்லா நேரங்களும் நம்ம இதுவாக இருக்க முடியாது. மச்சான் அதை கொஞ்சம் போட்டு வரோம், அதை கொஞ்சம் போட்டு வரோம்னா அதெல்லாம் செய்வாங்க. ஸோ அதே மாதிரி அந்த அது அந்த இடத்த வந்து வெற்றி சாரா எனக்கு கொடுக்கல பெருசாக. சில நேரங்களில் இருக்கும், சில நேரங்களில் எனக்கு கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவர் வந்து கொரோனா டைம்லேயும் வந்து அவ்வளோ ஒரு விஷயத்த எங்களுக்காக பண்ணார். அது வந்து மறக்கவே முடியாது. அதனால தான் நான் ஃபேமிலி ஃபேமிலின்னு சொல்கிறேன். அவர் வந்து ரொம்ப கேர் பண்ணுவார். ரொம்ப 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 கேர் பண்ணுவார். என்ன பண்ணுறான்னு பார்ப்பார். வெளியவே போட்டால் கூட அவன் என்ன பண்ணுறான்னு எல்லாத்தையும் விசாரிப்பார். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் மாதேஷ் கேமராமேன். மாதேஷ் வந்து எனக்கு காலேஜ் என் நானும் அவனும் ஒரே கிளாஸ்மேட்டு தான். நானும் அவன் மச்சான் மாமான்னுவோம். அவன் எனக்கு இந்த படத்தை கிடச்சது ரொம்ப விஷயம். ஏன்னா அவன் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலே நான் அது மொதல் படம். இந்த மொதல் படத்தை பண்ணும்போது எனக்கு சில இது இருக்கும், சிக்- சிக்கல் இருக்கும், சொல்கிறதுலேயே சிக்கல் இருக்கும். நம்ம என்ன மாதிரியான நமக்கு மைண்டுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, அந்த மைண்டில் விஷுவல் சொல்கிறது ஒரு சிக்கல் இருக்கும். பட் ஆனால் நான் ஒரு கூட்டுத்தனமாக அதை நம்புவேன். என்ன அவன் நம்பினா, மச்சான் நீ பண்ணுறா நான் பார்த்துக்கிறேன்டான்னா அதை வந்து சரியாக பண்ணியிருக்கோன்னு நான் பா நம்புகிறேன். நீங்கள் எல்லாம் அந்த படத்தை பார்க்கணும். சிறை வந்து ரொம்ப முக்கியமான, எனக்கு முத படம், எனக்கு ரொம்ப முக்கியமான படம், ரொம்ப நெருக்கமான படம். அஹ் ஒரு காம்பேக்டாக ஒரு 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 இடத்துக்குள் ஒரு ஒரு விஷயத்த மொத படத்தில் சார் அப்பவுமே சொல்லுவார், மொத படம் வந்து சின்னதாக பண்ணுங்கடா, சின்னதாக பண்ணுங்கடான்னுவார். சின்னதாக யோசி, கரெக்டாக எழுது, எழுதி எடுத்துகிட்டு போய் படம் பண்ணு, அதை ரொம்ப தெளிவாக சொல்லுவார். ஏன்னா எங்களுக்கு கிடைக்க, என்கிட்ட இருக்கிற எனக்கு கிடைக்கிறதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு கிடைக்கும்னு தயவு செஞ்சு நினைக்காத, அப்படி நடக்கவே நடக்காதுன்றதை வந்து சார் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ரைட், ஓகே, நமக்கும் புரியும் வெற்றி சாருக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைக்காது. பட் ஆனால் நமக்கு கிடைக்கிறதுல நம்ம எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப தெரியும். ஏன்னா இது நமக்கு சும்மாலாம் வந்து கிடைக்கல, ரொம்ப போராடி தான் இந்த இடத்துக்குள்ளே வந்து நம்ம இது பண்ணுறோம். ஸோ அது வந்து எனக்கு ஒரு லேபிள்ன்றது, வெற்றி சார் லேபிள்ன்றது எனக்கு ரொம்ப லேபிள் மீன்ஸ் அந்த அசிஸ்டன்ட்ன்றது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அதன் மூலிமா எனக்கு கிடைச்சது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் திரும்ப ஒரு நாள் சொல்லிக்கிறேன், அஹ் லலித் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, தமிழுக்கு ரொம்ப நன்றி, வெற்றி சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you. Present media media ரெண்டு பேருக்கும் ரெண்டு நன்றி, இங்கே வந்ததுக்கு, இந்த விழாவை பார்த்ததுக்கு. வர இருபத்தஞ்சு இந்த படம் ரிலீஸ், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், பண்ணுவீங்க. உங்கள் ஷோ முடிச்சுட்டு நம்ம பேசுவோம். நன்றி, நன்றி, நன்றி.